அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கான ஜோதிட பலன்கள். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு செலவுக்கான மாதம்தான். நிறைய பண விரைவும் இந்த மாதத்தில் அவங்களுக்கு ஏற்படும். அதுவும் அவங்களுக்காக செலவு பண்ணிக்குவாங்க இந்த மாதத்தில். தனக்காக இந்த மாதத்தில் மிகப்பெரிய செலவுகளை அவர்கள் அதிகப்படியான செலவுகளை இந்த மாதத்தில் செய்வாங்க. சரிங்களா? ஸோ செலவு பண்ணாமல் இருங்க, அதை அதிகப்படுத்தி விட்டுரும். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் செலவு பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலும், நீங்கள் இந்த மாதத்தை செலவு வந்தாலும் நீங்கள் அதை பண்ணாமல் அமைதியாக போயிடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூத்தவராக இருந்தாலும் சரி, இளையவராக, அது சகோதரியாக இருந்தாலும் சரி, சகோதரராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உறவு முறைகள்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதே போல் வருமானத்தில் நீங்கள் உயர்வு, அதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டு, இதுக்காக நிறையா முயற்சிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்வீங்க. ஒரு போஸ்டிங், அடுத்த ஒரு பொசிஷனுக்கு போகணும், ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த ஒரு ஒரு உங்களுக்கான இன்னொரு பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க வேலையில். அதுக்காகவும் இந்த மாதத்தில் நீங்கள் நிறையா ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது இந்த மாதத்தில் முயற்சிகள் நீங்கள் பண்ண தான் செய்வீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ முயற்சி பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஆனால் பெருசாக பண்ணாதீங்க. எதிர்பார்ப்புகளை வந்து இல்லாமல் பண்ணுங்கள். எப்பயுமே முயற்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பற்ற முயற்சிகளுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்ப்போடு பண்ணக்கூடாது. ஒரு சி பண்ணுறதை பண்ணிவிட்டு வரதா வரட்டும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் பண்ணுங்கள் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் வேலையில் பல முயற்சிகள், இப்போ நான் சொன்ன அதே தான், இதுதான் முயற்சியாக பண்ண போகிறீங்க. வருமானத்துலேயும் அதே மாதிரி இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதத்தில் வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. தந்தையும் சரி தாயும் சரி உங்களை தேடி வந்து உங்களுக்கு நல்ல உதவிகளையும் செய்வார்கள். உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இந்த மாதத்தில் இருப்பாங்க. மற்றபடி பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் மனசில் ஒன்று நினச்சி எதையாவது பேசி தேவையில்லாத பிரச்சனை சந்திக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் பேச்சை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மனசில் படுறதெல்லாம் பேசிடாதீங்க, தேவையில்லாத பிரச்சனையை சந்திப்பீங்க. பூர்வீகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூரில் இருந்துட்டால் கூட பரவாயில்ல. சரிங்களா? குடும்பத்திடம் பேசும் பொழுதும் சரி, பூர்வீகத்தில் இருக்கவங்களும் சரி, கவனமாக இருங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் வருமானம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமான மாதமாகவும் இருக்கும். சரிங்களா? அடுத்து மனம்தான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்களாக கண்டபடியாக மனசில் எதையாக நினச்சிக்கிட்டு மனப்பிரச்சனையோடு சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் சில அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. எல்லாருக்குமே இது உண்டுங்க. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன டென்ஷனுங்கிறது உங்கள் மன அளவில் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான். மனைவி வேலைக்கு போகிற மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுகூலமாக தான் இருப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு எப்பயுமே குடும்பத்தில் வீட்டில் ஆதாயம் உண்டு. சரிங்களா? அவர்களிடம் பேசும் பொழுது அன்பாக கனிவாக உங்களிடம் நன்றபடியாக நடந்து கொள்வார்கள், பேசுவார்கள். குடும்பமும் மனைவியும் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக தான் இருக்குது. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும் பேச்சில். சரிங்களா? மற்றபடி நல்லா தான் இருக்குது. உங்களுக்கான தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை சரியாக தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியில் இருக்கக்கூடிய தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி தொலைபேசியிலேயே ஆன்லைனிலேயே உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.